அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் 3 உள்ள உரைநடை பகுதி கணியனின் நண்பன் என்ற பாடப்பகுதியை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது மாணவர்களே, இந்த பாடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இயந்திரம் மனிதன் பற்றியும் இயந்திரங்கள் பற்றியும் சொல்கிறாங்க. அதாவது அறிவியல் முன்னேற்றத்தால் உருவாக்கப்பட்ட இயந்திரங்கள் மனிதனுக்கு எந்த அளவு பயனுள்ளதாக இருக்குது என்பதை இந்த பாடத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். வாங்க, பாடத்தின் நுழையும் முன், எல்லாம் எந்திரமயமாகி வருகின்ற காலம் இது. மனிதர்கள் தாங்கள் செய்யும் செயல்களை எந்திரங்களை கொண்டு செய்யும் வகையில் பலவற்றை உருவாக்கி வருகின்றார்கள். மனிதர்கள் செய்ய முடியாத பணிகளையும் எந்திரங்கள் செய்கின்றன. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீடு, அலுவலகம், தொழிற்சாலை, மருத்துவமனை என்று பல இடங்களிலும் எந்திரங்கள் பணியாற்றுகின்றன. கணக்கு போடும் எந்திரம், கற்றுத்தரும் எந்திரம், வேலை செய்யும் எந்திரம், விளையாடும் எந்திரம் என்று எங்கெங்கும் எந்திரங்கள். எந்திர உலகில் நுழைவோம், எல்லாவற்றை கற்போம். வாங்க இப்போ பாடத்துக்குள்ளே போகலாமா? இந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா கணியன் என்ற ஒரு சிறுவன் இருக்கான். அவன் பள்ளி முடிந்து வீட்டுக்கு திரும்புகிறான். அழைப்பு மணியை அழுத்துறான், அதாவது காலிங் பெல் அடிக்கிறான். உடனே வீட்டுக்குள்ளேருந்து யார் அங்கே அப்படின்னு வீட்டுக்குள்ளே புதிய குரல் கேட்குது. இந்த குரலை கேட்ட உடனே இந்த கணியன் திகைக்கிறான். யாருடைய குரல் இது? அம்மாவின் குரல் போல இல்லையே அப்படின்னு சிந்திக்கிறான். அப்போது கதவு திறந்தது. உள்ளே நின்றிருந்த உருவத்தை பார்த்ததும் அவனுக்குள் வியப்பு. ஒரு நம்ம ஆச்சரியமாக பார்ப்போம்ல, புதுசாக பார்க்குறதா இருந்தா ஹா அப்படின்னு. உடனே அந்த உருவம் சொல்லுதான், கணியன் வணக்கம், உள்ளே வா என்றது அவ்வுருவம். கணியன் சற்று பயத்துடன் தயங்கி நின்றான். நம்ம யாராச்சும் புதுசாக ஒரு ஆளை பார்த்தா நம்ம எப்படி பண்ணுவோம்? பயந்துக்கிட்டு நின்றுக்கிட்டே இருப்போம் தயக்கமா. அது மட்டும் அவனும் நிற்கிறான். அப்போது அங்கு வந்த அவனுடைய அம்மா, கனியா ஏன் அங்கே நிற்கிறாய்? பயப்படாதே, உள்ளே வா என்றார். அவனும் உள்ளே போறான் கணியன். அம்மா யார் இது அப்படின்னு கணியன் கேட்குறான். இதுதான் எந்திர மனிதன். தொழில்நுட்ப கருத்தரங்கிற்கு அப்பா போயிருந்தார் இல்லையா, அங்கிருந்து வாங்கி வந்துள்ளார். இனி இதுவும் நம் வீட்டின் உறுப்பினர்தான் என்றார் அம்மா. அம்மா என்ன சொல்றாங்க, அப்பா ஒரு கருத்தரங்கிற்கு போயிருந்தாங்களே, தொழில்நுட்ப கருத்தரங்கிற்கு, அங்கிருந்து இந்த உருவத்தை வாங்கிட்டு வந்தார், இதுவும் நம்ம வீட்டோட உறுப்பினர் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னோடு பேசியதே, அம்மா, இது என்னோட பேசுனுச்சேம்மா அப்படின்னு அவனு சொல்கிறான் என கேட்டான் கணியன். ஆம், இது பேசும், பாடும், வீட்டு வேலைகள் செய்யும், படிப்பதில் உனக்கு உதவி செய்யும், என்னுடைய அலுவலக வேலைகளை முடிக்க உதவும், அப்பாவுடைய கணக்கு வழக்குகளையும் முடித்து தரும் என்றார் அம்மா. அம்மா என்ன சொல்கிறாங்க? உனக்கு படிக்க உதவி செய்யும், எனக்கு வேலைகளை முடித்து தரும், அது இல்லாமல் அப்பாவோட கணக்கு வேலைகளையும் முடித்து தரும் அப்படின்னு சொல்கிறாங்க அம்மா. உடனே கணியன் சொல்கிறான், அப்படியா, இதனுடன் நான் பேசி பார்க்கட்டுமா அப்படின்னு ஆவலோட அவங்க அம்மா கிட்ட கேட்குறான். உடனே அம்மா சொல்கிறாங்க, பேசு, பயப்படாமல் பேசு என்றார் அம்மா. கணியனுடனே இங்கே வா என்றான் கணியன். இயந்திர மனிதன் என்ன பண்ணுது? நகர்ந்து கணியன் அருகில் வந்து நின்றது. உடனே கணியன் கேட்குறான், யார் நீ அப்படின்னு கேட்குறான். நான் ஒரு எந்திர மனிதன், என்னை ரோபோ என்றும் அழைப்பார்கள் என்றது அந்த உருவம். நீ எல்லா வேலைகளையும் செய்வாய் என்று அம்மா கூறினார். எப்படி உன்னால் அது முடிகிறது என்று கணியன் ரோபோவிடம் கேட்குறான். உடனே ரோபோ சொல்லுது, அதற்கு நான் உருவான வரலாற்றை நீ முதலில் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய ரோபோ தொடர்ந்து பேசியது. நான் உருவாவதற்கு முன்பே என்னை பற்றிய கற்பனை மனிதர்களிடம் இருந்தது. காரல் கபெக் என்பவர் செக் நாட்டைச் சேர்ந்தவர், நாடக ஆசிரியர். இவர் 1920ஆம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதினார். அதில் ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தினார். ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்பது பொருள். ஒரு தொழிற்சாலையில் ரோபோக்கள் வேலை செய்ததாக அந்த நாடகத்தில் காட்சிகளை அமைத்திருந்தார். இவ்வாறு ரோபோ என்னும் சொல் வழக்கத்திற்கு வந்தது. என்ன மாணவர்களே, ரோபோ உருவான வரலாற்றை பார்த்தீங்களா? அடுத்தது பாருங்க, மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாக செய்ய முதலில் இயந்திரங்களை கண்டுபிடித்தனர். அவற்றை இயக்குவதற்கு மனித ஆற்றல் தேவைப்பட்டது. இக்குறையை போக்க மனிதன் கண்டுபிடித்தவையே தானியங்கிகள். இப்போ தானியங்கிகளை பற்றி பார்க்கலாம். அதாவது நம்ம வேலைகளை எளிதாகனா சீக்கிரமாக வேகமாக செஞ்சு முடிக்கிறதுக்கு தானியங்களை பயன்படுத்துகிறாங்க இயந்திரங்கள் மூலியமாக. சரிங்களா? அதை பற்றி நம்ம பார்க்கலாம். தானியங்கி என்றால் என்ன தெரியுமா? நுட்பமான, கடினமான, ஒரே மாதிரியான வேலைகளை மனிதரை விட விரைவாக தானே செய்ய முடிக்கும் இயந்திரமே தானியங்கி ஆகும்.
ஒவ்வொரு தானியங்கியிலும் ஒரு கணினி இணைந்து இருக்கும். தானியங்கியின் செயல்களை அந்த கணினி கட்டுப்படுத்தும். அதாவது ஒவ்வொரு ரோபோக்களிலும் கணினி பொருத்தப்பட்டிருக்கும். இப்பப்போ இந்த வேலை செய்யணும் அப்படின்னு அதுவே குறிச்சிருக்கும், தானாகவே கட்டுப்படுத்தி செயல்படுமா. சரிங்களா? இவ்வகை தானியங்கிகள் இன்று பல தொழில் நிறுவனங்களில் பயன்பட்டு வருகின்றன. இவை பயன்படும் இடத்திற்கு ஏற்ற வகையில் எந்திர கைகள், நகரும் கால்கள், சூழ்நிலைகளை உணர்வதற்கான நுண்ணுணர்வு கருவிகள் ஆகியவற்றுடன் உருவாக்கப்படுகின்றன என்று கூறி நிறுத்தியது ரோபோ. சரிங்களா? நான் அவற்றை பார்க்க வேண்டுமே அப்படின்னு கணியன் சொல்றான். உடனே ரோபோ சொல்லுது, வா உனக்கு காட்டுகிறேன் என்று கூறி எந்திர மனிதன் கணினியை இயக்கத் தொடங்கியது. கணினி திரையில் காட்சிகள் தோன்றின. அந்த ரோபோவோட கணினி திரையில எல்லாமே தெரியுது. கணியன் பார்க்குறான். என்ன சொல்றாங்க? இவை தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் தானியங்கிகள். உற்பத்தி செய்தல், பழுதுகளை நீக்குதல் போன்ற பணிகளை செய்கின்றன. இந்த காட்சியை பார் கணியா அப்படின்னு எந்திர மனிதன் சொல்லுது. இதில் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளில் பழுது பார்க்கவும் உற்பத்தி செய்தலுக்கும் இந்த ரோபோக்கள் உதவுகிறது இந்த பணிகளில். சரிங்களா? அடுத்தது பாருங்க, கணியன் ரோபோவை பார்த்து கேட்குறான், இது என்ன செய்கிறது? நோய்க்கு மருத்துவம் செய்வது போல உள்ளதே என்று கேட்குறான். உடனே ரோபோ சொல்லுது, ஆம் கணியா, இது மருத்துவத்துறையில் நோயின் அறிகுறிகளை கண்டுபிடிக்க உதவுகின்றன. மருத்துவம் பார்க்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. சிக்கலான அறுவை சிகிச்சைகளை செய்யும் ரோபோக்களும் உள்ளன அப்படின்னு ரோபோ சொல்லுது. உடனே கணியன், அப்படியா, அடுத்தது என கேட்டான். அதற்கு எந்திர மனிதன் சொல்லுது, பிற கோள்களுக்கு சென்று ஆய்வு நடத்தவும் செயற்கைக்கோள்களை இயக்கவும் தானியங்கிகள் பயன்படுகின்றன. உலகில் மனிதர்கள் செல்ல முடியாத இடங்கள் பல உள்ளன. பெருங்கடலின் அடி ஆழம், வெப்பநிலை உறைநிலைக்கு கீழே உள்ள துருவ பகுதிகள், இந்த பகுதிகளுக்கெல்லாம் சென்று ஆய்வு நடத்தவும் இந்த ரோபோக்கள் உதவுகிறது. ஆனால் இவை உருவ அமைப்பில் உன்னை போல இல்லையே என கணியன் வினவினான். கணியன் கேட்குறான், உன்னை மாதிரி மற்ற ரோபோக்கள்லாம் இல்லையே அப்படின்னு கேட்குறான். அதுக்கு எந்திர மனிதன் சொல்லுது, தனது வேலைகளை எளிமையாக செய்ய முதலில் தானியங்கிகளை உருவாக்கினன் மனிதன். பிறகு தன்னை போன்றே சிந்தித்து செயல்படும் தானியங்கிகளை உருவாக்க முயன்றான். அம்முயற்சியின் விளைவாக தோன்றியவர்களே என்னை போன்ற எந்திர மனிதர்கள். மனிதர்களைப் போலவே எங்களுக்கு தலை, உடல், கை, கால்கள் இருக்கும். உடனே கணியன் கேட்குறான், அப்படியானால் எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்குறான். அதுதான் எங்களிடம் உள்ள செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு எந்திர மனிதன் சொல்கிறான். செயற்கை நுண்ணறிவா? அப்படி என்றால்? மனிதர்களாகிய நீங்கள் உங்கள் நுண்ணறிவால் செயல்படுகிறீர்கள். நாங்களும் உங்களைப் போல செயல்பட எங்களுக்குள் சில கட்டளைகள் வடிவமைத்து வைக்கப்பட்டு உள்ளன. இந்த செயற்கை நுண்ணறிவை கொண்டே நாங்கள் இயங்குகிறோம். உண்மையாகவே செயற்கை நுண்ணறிவை கொண்டு மனிதர் போல செயல்பட முடியுமா அப்படின்னு கணியன் கேட்குறான். ரோபோ சொல்லுது, முடியும். செயற்கை நுண்ணறிவின் வலிமையை
நீ அறிந்து கொள்ள வேண்டுமா? ஒரு நிகழ்ச்சியை கூறுகிறேன் கேள். 1977ஆம் ஆண்டு மே மாதம் சதுரங்க போட்டி ஒன்று நடைபெற்றது. சரியா? அதில் உலக சதுரங்க வெற்றியாளர் யாருன்னா கேரி கேஸ்பரோவ் என்பவர் கலந்து கொண்டார். IBM என்னும் நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினி அவருடன் போட்டியிட்டது. அதாவது ஒரு செஸ் விளையாட்டு போட்டியில் இந்த ரோபோ அவருடன் சேர்ந்து போட்டியிட்டு விளையாண்டுச்சான் ரோபோவே. போட்டியின் முடிவு என்ன தெரியுமா? ஆம், நீ நினைப்பது சரிதான். போட்டியில் இந்த டீப் ப்ளூ, அதாவது இந்த ரோபோவே வெற்றி வாகை சூடியது. சரிங்களா? என்னால் நம்பவே முடியவில்லை. அப்படியானால் நீயும் கூட சதுரங்கம் விளையாடுவாயா அப்படின்னு கணியன் ரோபோவை பார்த்து கேட்குறான். ஓ, விளையாடுவேனே. என்னை போன்ற எந்திர மனிதர்கள் உணவகங்களில் உணவு பரிமாறுகின்றனர், பொது இடங்களில் வழிகாட்டுகின்றனர், வெடிகுண்டுகளை செயலிழக்க செய்கின்றனர். உனக்கு இன்னும் ஒரு வியப்பான செய்தியும் சொல்கிறேன், கேட்கிறாயா அப்படின்னு ரோபோ கணியன்ட்ட சொல்லுது. சொல், கேட்கிறேன் என்றான் கணியன் ஆர்வமாக. உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. அதாவது நாட்டில் தங்கறதுக்கு ஒரு வீடு குடியுரிமை தருவாங்களே வெளிநாட்டிலலாம், அது போல் ஒரு ரோபோவுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ரோபோவின் பெயர் பார்த்தீங்கன்னா சோபியா. மேலும் ஐக்கிய நாட்டு சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை சோபியாவுக்கே வழங்கியுள்ளது.
உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை வந்து பட்டம் வழங்குவது இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ரோபோ சொல்லுது, என்னை போன்ற எந்திர மனிதருக்கு இப்பட்டம் வழங்குவதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அப்படின்னு இந்த ரோபோ வந்து அந்த சோபியாவை போற்றி புகழ்ந்து கணியன்ட்ட சொல்லுது. சரிங்களா? என்ன மாணவர்களே, முதன் முதலாக குடியுரிமை வழங்கப்பட்ட ரோபோவோட பேர் என்னது? சோபியா. எந்த நாட்டிலிருந்து? சவுதி அரேபியாவில் கொடுத்துருக்காங்க. மேலும் ஐக்கிய நாட்டு சபை வந்து என்ன பட்டத்தை வழங்கினாங்க சோபியாவுக்கு? புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்னு ஒரு பட்டத்தை வழங்கியிருக்காங்க. சரிங்களா? இப்படியும் நடக்குமா என்ன அப்படின்னு கணியன் ரோபோட்டை கேட்குறான். இனி வரும் காலங்களில் சோபியா போன்ற எண்ணற்ற எந்திர மனிதர்கள் உருவாக்கப்படுவார்கள். அவர்கள் அனைவரும் மனித இனத்தின் வளர்ச்சிக்கு உதவுவார்கள் என்றது எந்திர மனிதன். என்ன சொல்லுது எந்திர மனிதன்? இனி வரும் காலங்களில் வந்து சோபியா போலயே எந்திர மனிதர்கள் வந்து உருவாக்கப்படுவார்கள். என்னைய போன்ற ரோபோக்கள் மனிதர்களுக்கு உதவி செய்யும் அப்படின்னு எந்திர மனிதன் சொல்றான். இறுதியா உங்களை பற்றி அறிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு கணியன் வந்து ரோபோட்டை சொல்றான். சரி, என்னுடன் சதுரங்கம் விளையாட வருகிறாயா என்று கேட்டான் கணியன். எந்திர மனிதன் உடனே சொல்லுது, தலையசைத்து எந்திர மனிதனுடன் சதுரங்கம் விளையாட மகிழ்வுடன் ஆயத்தமானான் கணியன். என்ன மாணவர்களே, இந்த பாடத்திலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நம்மளை போல எந்திர மனிதர்களும் ஒவ்வொரு துறையிலையும் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்குங்க, நம்மளுக்கு உதவி செய்யுதுங்க. சரிங்களா? அப்போ இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது மாணவர்களே? அறிவியல் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த எந்திர மனிதர்கள் போல நம்மளும் சுறுசுறுப்பாக நம்மளுடைய வேலைகளை செய்யணும். செய்வீங்களா மாணவர்களே? இன்றைய காணொலியில் கணியனின் நண்பன் என்ற பாடத்தை பார்த்தோம். அடுத்த வகுப்பில் ஒளி பிறந்தது என்ற விரிவான கதையை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.